ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் பொங்கல் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே கமெண்ட் பாக்ஸ்ல இருந்து கோர்ட்ல இருந்து ஏதாவது ஜாப் வருமா சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா 2023ல ஏழாவது மாசம் வந்து 5273 காலி பணியிடங்கள் இருக்குது, 38 மாவட்ட வாரியங்களாவே இருக்குன்னு வந்து நம்ம ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதன் அடிப்படையில 2024 இப்ப வந்து பாத்தீங்கன்னா முதல் கோர்ட் உதவிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அது எங்க இருந்து வந்திருக்குது, எவ்வளவு வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீடைல்ஸுமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ அந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பும் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா சென்னை மாவட்டத்திலிருந்து நம்மளுக்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்டா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அலுவலக உதவிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். சோ அதே மாதிரி வந்து பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர், பணியின் தன்மை வந்து என்னன்னு சொல்லிக்கான்னு பார்க்கலாம். அரசு விதிகளின்படி சென்னை குற்ற வழக்கு தொடர்பு இயக்குநர் அலுவலகத்தில் பணிபுரியும் உயர் அலுவலர்களுக்கு அடிப்படை பணிகளை மேற்கொள்வதில் உதவி செய்தல், அலுவலக நடைமுறை பணிகளில் உதவிடுதல். சோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஒர்க்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாத ஊதியம் பாத்தீங்கன்னா 15,700ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப் டு வந்து 58,100 வரை நீங்க வந்து சம்பளம் வாங்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் வயதுன்னு பாத்தீங்கன்னா 18 வயசு நிரம்ப இருக்கணும். பொது பிரிவினரா இருந்தீங்கன்னா அப் டு 32 வயசு வரைக்கும். இதே வந்து BC, BCM, MBC and DC இருக்கீங்க அப்படின்னா அப் டு 34 வயசு வரைக்கும். எஸ்சி, எஸ்டி இருக்கீங்க, பெர்சன்டேஜ் இருக்கீங்க அப்படின்னா அப் டு 37 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். சோ அரசு விதிகளின் படிதான் வந்து நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது எப்படி விண்ணப்பிக்கணும் பாத்தீங்கன்னா அபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி இங்க கொடுத்திருக்கிற அட்ரஸ்க்கு நீங்க வந்து அனுப்பணும். அதே மாதிரி எல்லா டாக்குமெண்ட்டும் அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும். சோ அது அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா இயக்குனர் குற்ற வழக்கு தொடர்பு துறை, நே 5, காமராஜர் சாலை, சென்னை 600005. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா 5/1/2024க்குள்ள, அதாவது சரியாக இன்னிலிருந்து இன்னுமே 2 நாள் தாங்க டைம் இருக்குது. யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்களோ நீங்க சீக்கிரமா அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். சோ குறிப்புன்னு சொல்லிட்டு விண்ணப்பதாரர்கள் இந்தியராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சென்னை மாவட்டத்தில் வசிப்பவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து முழுமையாக பூர்த்தி செஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
நேர்காணல் அதாவது இன்டர்வியூ அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சர்டிபிகேட்ஸ் எல்லாமே கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிட்டு மதிப்பெண் சான்றிதழ், வயது, இனம் மற்றும் இதர சான்றிதழ்கள் எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து அதுல சிக்னேச்சர் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். சோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல இந்த பாக்ஸ்குள்ள உங்களோட போட்டோ ஒட்டி கீழே சிக்னேச்சர் வந்து கண்டிப்பா கொடுத்துடணும். சோ விண்ணப்பத்தை உங்களோட நேம் வந்து கொடுத்துருங்க, தந்தை கணவர் பேர் வந்து கொடுத்துருங்க, உங்களுடைய பிறந்த தேதி, பர்த் சர்டிபிகேட் அண்ட் பள்ளி மாற்று சான்றிதழ் இதுல என்ன இருக்குதோ அதை வந்து கொடுத்துடணும். சோ அதோட டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து ப்ரூஃப்க்கு அட்டாச்மெண்ட் பண்ணணும். நீங்க என்ன மதத்தை சார்ந்தவர்கள், ஆனா பெண்ணா, மூன்றாம் பாலினத்தை சார்ந்தவர்களா, எந்த கேஸ்டை சார்ந்தவர்களோட உட்பிரிவினை அதை வந்து மென்ஷன் பண்ணிட்டு பிளஸ் அந்த கம்யூனிட்டி சர்டிபிகேட் அதாவது ஜாதி சான்றிதழ் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். உங்களுடைய கல்வி தகுதி சான்றிதழ் 8th 10th degree என்ன நீங்க படிச்சிருந்தாலும் சரி அந்த டாக்குமெண்ட்டை வந்து கண்டிப்பா டிசியா இருக்கட்டும், மதிப்பெண் சான்றிதழா இருக்கட்டும், ரெண்டுமே வந்து ஜெராக்ஸோட அட்டாச்மெண்ட் பண்ணிருக்கணும். சென்னை மாவட்டத்தை சார்ந்தவரா இல்லையா, ஆம்னா ஆம் கொடுங்க, நோன்னு நோன் கொடுங்க. ஆம் கொடுத்தீங்கன்னா கீழே அதோடைய அட்ரஸ் வந்து கொடுத்துருங்க. நோன் சொல்லியிருந்தீங்க அப்படின்னா நீங்க இப்ப கரண்ட்ல எந்த அட்ரஸ் ஏரியால இருக்கீங்களோ அந்த அட்ரஸ வந்து மென்ஷன் பண்ணுங்க. உங்களுடைய மொபைல் நம்பர், அதே மாதிரி கண்டிப்பாக நீங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கணும். அதோடைய பதிவு எண், பதிவு நாள், புதுப்பிக்க வேண்டிய கடைசி தேதி, சோ இது மூணுமே வந்து மென்ஷன் பண்ணணும். சோ இருப்பிட சான்றிதழை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆதார் எண், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, இந்த மூணுல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு வந்து ப்ரூஃபா வந்து நீங்க அட்டாச்மெண்ட் பண்ணணும். அதே மாதிரி இப்ப ஏதாவது கரண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா அதோட டீடைல்ஸ் வந்து ஃபில் பண்ணணும். சோ இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணி நம்ம என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு சொன்னோமோ அது எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு டேட்டு, உங்களுடைய சிக்னேச்சர் இது எல்லாமே கொடுத்துட்டு 5/1/2021 நீங்க தபால் மூலியமாக அனுப்பலாம், இல்ல அப்படின்னா டைரக்டா கொண்டே கொடுக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சாலுமே ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஏதாவது ஒரு governmentjobs வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணுவோம். So thank you friends, thank you so much, all the best for your career.